Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போலாம். The Dog, the Cock and the Fox. வேட்டை நாயும் நரியும் சேவலும். கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல ஒரு வேட்டை நாயும் சேவலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் அந்த ஊர், அதுக்கு பக்கத்துல இருக்க ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு முடிவு பண்ணாங்க. காலையில எழுந்த உடனே நம்ம ஊர் சுத்த போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊர் பக்கமாக போகணும். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய காடு இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போக ஆரம்பிச்சாங்க. காட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரத்துல இருட்டி போயிடுச்சு. அதனால அன்னைக்கு ராத்திரி அந்த காட்டுலேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க தூங்கும்போது காட்டு விலங்குகிட்ட இருந்து அவங்கள பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல இடத்தை தேடினாங்க. அப்போ ஒரு பெரிய மரம் அவங்க கண்ணுல பட்டுச்சு. அந்த மரத்துல இருக்கிற ஒரு கிளையில சேவல் பாதுகாப்பா படுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த நாய் அந்த மரத்துக்கு கீழே இருக்க ஒரு பொந்துல படுத்துக்கிறதா முடிவு பண்ணி போய் படுத்துக்கிட்டாங்க. உடனே அந்த நாய் பொந்துக்குள்ளேயும் சேவல் மரத்து மேலேயும் பாதுகாப்பா இருந்தாங்க. காலையில வெடிஞ்சதும் அந்த சேவல் தாம் கிராமத்துல இருக்கிற நினப்புல கொக்கரக்கோன்னு கூவிடுச்சு. அது தூரமா இருந்து கேட்ட ஒரு நரி, இன்னைக்கு நல்ல வேட்டை நம்மளுக்கு, நல்லா அந்த கோழியை பிடிச்சி சாப்பிட்றலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே அந்த மரத்துக்கிட்ட ஓடி வந்துச்சு. மரத்து மேலே இருக்கிற சேவலை பார்த்ததும், சேவலாரே சேவலாரே, எங்க காட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த நரி அப்படியே பேசுச்சு. உங்கள் வரவு நல்வரவா இருக்கட்டும் அப்படின்னு அந்த நரி சேவலை பார்த்து சொல்லுச்சு. தொடர்ந்து மேலே சொல்லுச்சு, நீ கீழே இறங்கி வா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க, நான் அவங்க கிளையெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டுச்சு. உடனே இதை கேட்ட சேவல் உஷாராகிடுச்சு. ஓ குள்ளநரியே, உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த சேவல் மனசுல நினச்சிக்கிட்டு உடனே, என்னால் கீழே வர முடியாது, ஆனா நீ மேலே வரலாம் சுலபமா, வழி பின்னாடி மரத்துக்கு பின்னாடி இருக்கு, நீ மரத்து மேலே ஏறி வா அப்படின்னு இந்த சேவல் சொல்லுச்சு.
உடனே பின்னாடி வழியா மேல போகலான்னு ஆசையோட நரி மரத்துக்கு பின்னாடி போச்சு. அந்த பேச்சையெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு வேட்டை நாய். அடடா, இந்த நரி நம்ம சேவல் ஃப்ரெண்ட திங்க போகுதுன்னு பயந்துச்சு. கடைசியா சேவல் நரிய பின்னாடி வர சொன்னதும் நாய்க்கு புரிஞ்சு போச்சு. தான் பின்னாடி இருக்கிற நரிக்கு சொல்லாம பின்னாடி வழி இருக்கிறதா சொல்லி நரிய தங்கிட்ட அந்த புத்திசாலி சேவல் அனுப்புது. சரியா நரிக்கிட்ட வந்ததும் அதை அடிக்க காத்துக்கிட்டு இருந்துச்சு வேட்டை நாய். சரியா நரி பின்னாடி வந்ததும் ஒரே அடி அடிச்சு நரிய அங்கிருந்து துரத்தியே விட்டுருச்சு. அந்த நரியும் நாட்டு நாய்க்கு பயந்து ஒரே ஓட்டம் ஓடி போயிடுச்சு. புத்திசாலியா இருந்தா தங்களுக்கு வர எல்லா ஆபத்துகளையும் தவிர்க்கலான்னு இந்த சேவலையும் வேட்டை நாயும் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா எல்லா ஊர்களையும் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா திரும்பி கிராமத்துக்கு வந்தாங்க. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில நாம சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.